அனைவருக்கும் Alamelu Adupangaraiயின் வணக்கம். இன்னைக்கு நாச்சியார்ஸ் மதுரையிலிருந்து நாம தீபாவளி கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டாக kalyani cotton sarees பார்க்கலாம். டிஸ்பிளேல இருந்த kalyani cotton saree தான் இது. அழகான இளம் பச்சை கலரில் டார்க் க்ரீனில் பார்டரும் முந்தானையும் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக டார்க் க்ரீன்லேயே ஒரு புட்டாவும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்பவே அழகான சாரீ. இந்த சாரியோட ரேட்டு எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. நெக்ஸ்ட்டு ஒரு டிஸ்பிளேல இருந்த kalyani cotton நல்லா வயலட்டில் பிங்க் பார்டர் போட்டிருக்காங்க. இது எல்லாமே kalyani cotton sarees தான் எடுத்து வச்சுருக்கோம். நிறைய நிறைய கலர்ஸ் இருந்தது இன்றைக்கி. இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த க்ரீன் கலர் முந்தானையும் இந்த பார்டரும். இதுவும் எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. நார்மலாக ஒரு ஃப்ரைடேஸில் ஆஃபீஸ்க்கு கட்டிட்டு போகிறதுக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். தீபாவளிக்கு நம்ம வீட்டில் அம்மா மாதிரி பெரியவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த சாரியை நீங்கள் கிஃப்டாக வாங்கி கொடுக்கலாம். ரொம்பவே அழகான சாரீ. ரொம்ப பெருசாக அயன் பண்ணணும்னு கிடையாது, நார்மல் வாஷ் பண்ணி கட்டலாம். பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ தான் இது. சாரியோட முந்தானை நல்ல ஒரு பிஸ்கட் கலர் சாரிக்கு மெரூன் கலரில் முந்தானையும் பார்டரும் கொடுத்துருக்காங்க. அதே மெரூன் கலரில் பிளெயினாக ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. கைக்கு கரை மட்டும் வந்துடும். ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த டைப் சாரீஸ் எல்லாம் கட்டுறதுக்கு. ரொம்ப ஈஸியாக கட்டுறதுக்கு அந்த ஸ்டஃப்பும் வரும். இந்த வீடியோவில் soft silk, batik cotton, printed காட்டன்னு நிறைய நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு printed cotton சாரீ. ரொம்ப அழகாக இருக்குல்ல. சாரியோட முந்தானையில் போட்டிருக்க பிரிண்ட்டு பாருங்கள். ஸ்கை ப்ளூ கலர் சாரிக்கு சில்வர் கலரில் ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. பிளைனாக ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேட்டு எழுநூற்றி நாற்பது ரூபாய். சாரி ஃபுல்லாக அந்த பிரிண்டட் டிசைனும் வந்துடுது. அதில் இருக்கக்கூடிய நிறைய நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள். ஒரு லெமன் க்ரீன் அந்த மாதிரி இருக்குது. இது ஒரு லெமன் எல்லோன்னு சொல்ல முடியாது, க்ரீன்னு சொல்ல முடியாது. அதுலேயே ஒரு சிமெண்ட் கலர் சாரீ இருக்குது. அதுக்கு ஒரு ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. எல்லா சாரிக்குமே கான்ட்ராஸ்டாக ஒரு பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஜரி பார்டர் இல்லாமல் நார்மல் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுவும் ஒரு kalyani cotton சாரீ தான். Eight eighty five rupees. இந்த சாரீ நம்ம அப்போ பிரித்து பார்த்தோம். நல்ல ரெட்டில் க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. முந்தானையும் கொடுத்துருக்காங்க. அந்த க்ரீன் கலர் பார்டர் பாருங்கள், அப்படி பட்டு தோற்று போகும் அந்த அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி சூப்பரான kalyani cotton சாரீஸ் எல்லாம் வாங்குறதுக்கு நம்ம Vilakkuthoon நாச்சியாரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இதுவும் ஒரு காட்டன் சாரீ தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆரஞ்சுக்கு க்ரீன் கலரில் டெம்பிள் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழேயும் ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட்டு அறநூற்றி தொண்ணூறு ரூபாய். இது சாரியோட முந்தானை. இதெல்லாம் கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் இருக்கக்கூடிய செட்டிநாடு காட்டன் சாரீஸ். இந்த சாரியோட ரேட்டு ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய். நல்ல எல்லோக்கு க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு செட்டிநாடு காட்டன் சாரீ தான். ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய். இதில் ஒரு ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல க்ரீனுக்கு பிளாக் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. போத் சைடும் இந்த பார்டர் இருக்கும். ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு.
இதில் பக்கத்தில் இன்னொரு kalyani cotton saree இருந்தது. அது ரொம்ப அழகு கலர், நல்ல வெந்தய கலர் சாரீக்கு மெரூன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கலர் ரொம்ப அழகாக இருந்தது. வாங்க நெக்ஸ்ட் saree பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு new arrival soft silk saree தான். ஒரு சாண்டல் கலர் அல்லது ஐவரி கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலரில் அழகாக ஒரு சாக்லேட் கலர் பார்டர் கொடுத்துருக்கக்கூடிய சாஃப்ட் சில்க் saree தான் இது. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபாய். சாரியோட ஸ்டஃப் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இது ஃபுல்லாக அதே டைப்பில் இருக்கக்கூடிய saree தான். பட் அதோட பெயிண்டிங்ஸ், அந்த பிரிண்டிங்ஸ் மட்டும் மாறிக்கிட்டே இருக்குது. சில இதில் பிளைனாக பூ டிசைன் போட்டிருக்காங்க. நிறைய இதில் பிச்சுவாய் பெயிண்டிங்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு கோமாதா படம் போட்ட பெயிண்டிங்ஸ், அந்த பெயிண்டிங்ஸ் நிறையவே இருந்துச்சு. ஐவரி கலருக்கு க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க இந்த சாரீக்கு. இதுக்கு வந்து ஒரு பிங்க், அதாவது லாவெண்டர் பிங்க்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பார்டர், க்ரீன் பார்டர், அந்த பார்டர் தான் வித்தியாசமாக இருந்துகிட்டே இருந்தது. மெட்டீரியல் எல்லாமே ஒன்று தான். இதிலேருந்து நமக்கு சாரீஸை பிரிச்சும் காமிச்சிருப்பாங்க பாருங்கள். இதை பார்த்துட்டு நம்ம பத்திக் காட்டன் சாரீஸ் எல்லாம் பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்த க்ரீன் கலர் பார்டர் போட்ட சாரியை பிரித்து காமிச்சிருக்காங்க. இது சாரியோட முந்தானை, அந்த கோமாதா படம் தான் போட்டிருக்கு. சாரியோட ப்ளவுஸ் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருந்தது ப்ளவுஸு. இது சாரியோட ப்ளவுஸ். ப்ளைனாக ப்ளவுஸ் கொடுத்தா தான் ரொம்ப அழகாக இருக்கும், ஏன்னா சாரி ஃபுல்லாக டிசைன் இருக்கிறதுனால. நெக்ஸ்ட் இந்த சாரீ பாருங்கள், இதுவும் பிச்சுவாய் டிசைனில் இருக்கக்கூடிய சாரீ தான். சாரீ ஃபுல்லாக அந்த கோமாதா போட்டிருக்கோம். ஐவரி கலருக்கு பிங்க் பார்டர் கொடுத்துருக்கக்கூடிய சாஃப்ட் சில்க் சாரீ ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபாய் சாரியோட ரேட்டு. இது சாரியோட முந்தானை. சாரியோட ப்ளவுஸ் ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே பேட்டர்னில் தான் இந்த சாரிக்கும் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரி கலரும் உள்ள உள்ள டிசைனும் தான் மாறுது. இது சாரியோட ப்ளவுஸ் ரொம்பவே அழகாக இருக்குது இந்த ப்ளவுஸு. ஸோ நெக்ஸ்ட்டு அதுலேயே ஐவரியில் பிங்க் கலரில் ஒரு ஃப்ளாரல் டிசைனிங்கும் கோமாதாவும் கொடுத்துருக்கக்கூடிய சாரீ. இந்த சூப்பரான சாரீ நம்ம நிறையவே பார்த்தாச்சு. வாங்க நெக்ஸ்ட்டு ஒரு நியூ கலெக்ஷன் பார்க்கலாம். இந்த பொம்மை கட்டியிருக்கக்கூடிய சாரீ தான் இது. பத்திக் காட்டன் அறநூற்றி எண்பது ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. நல்ல பிங்க் கலரில் ஒரு சில்வர் ஜெரி கொடுத்துருக்காங்க ஒயிட்டில். ஒயிட்லேயே சாரியில் டிசைனும் கொடுத்துருக்காங்க. இது இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய சாரின்றதுனால இதுலேயே நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த கலர்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அதை கட்டினா எப்படி இருக்குன்ற ஃபோட்டோவும் அது மேலேயே வச்சுருக்கோம் பாருங்கள். ஸோ ஒவ்வொரு சாரியாக பிரித்து பார்க்க வேண்டான்றதுக்காக இப்படி வச்சுருக்கோம். இந்த எல்லோ கலர் சாரியை ஃபஸ்ட்டு பிரித்து பார்த்துடலாம். சாரி ஃபுல்லாக செக்டு பேட்டர்னில் வருது.
இந்த சாரியோட ரேட்டு அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. இது சாரியோட முந்தானை. சாரியில் ஒரு போத் சைடும் ஒரு சில்வர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட ப்ளவுஸ். இது திருப்பி காட்டுவாங்க பாருங்க. இது சாரியோட ப்ளவுஸ். அந்த ப்ளவுஸில் ஒயிட்டில் குட்டி குட்டி பூவாக போட்டிருக்காங்க. இதுலேயே நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. எல்லாமே அறுநூற்றி எண்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. சாரியோட மெட்டீரியல் அதே தான். சாரியோட அந்த உள்ளே உள்ள அந்த செக்டு டிசைன் மாறுச்சு, உள்ளே உள்ள அந்த டிசைனுமே மாறுது பாருங்கள். ப்ளூ கலருக்கு ஒயிட் கலரில் ஒரு ரவுண்ட் ரவுண்டாக டிசைன் போட்டிருக்காங்க. எல்லா சாரியோட ரேட்டும் அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா தான். சம்மர் கூல் பத்திக் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இதெல்லாம் நார்மல் வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். சம்மரில் வியர் பண்ணுறதுக்கு மதுரையில் எப்போதுமே சம்மர் தான். சூப்பராக இருக்கு இல்லையா? இது கஸ்டமர் பார்த்துட்டு இருந்த ஒரு ராமர் க்ரீன் கலர் சாரீ. இது பக்கத்தில் இன்னொரு க்ரீன் கலர் சாரீ. எல்லா சாரியும் வித் ப்ளவுஸோடு தான் இருந்தது. இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான நியூ அரைவல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற தீபாவளி நியூ அரைவல்ஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே ஒரு லைக் போடுங்க. சூப்பரான இந்த எல்லோ கலர் சாரியோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.